முடிவை மாற்றிய எடப்பாடி, தன்மானம்தான் முக்கியம். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தற்போது எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்துடைய முதலமைச்சராக தமிழக மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுக்கக்கூடிய தலைவராக இருப்பார் அப்படின்னு சொன்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது இருக்கிறது. அதன் காரணமாக அதிமுக படுதோல்வியை சந்திக்கப் போகிறதுன்னு சொல்லிக் கொண்டிருந்த போதிலுமே ஆதரவுகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி திடீரென ஒரு முடிவை மாற்றி இருக்கிறாராம். அதாவது தன்மானம் தான் எனக்கு முக்கியம், வந்து மற்றவர்கள் யாரும் முக்கியம் கிடையாது அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கே வந்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. செங்கோட்டையன் விவகாரத்திலே டெல்லி சென்று அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்து ஆலோசிக்க இருப்பதாக செய்திகள் என்பது பரவி இருந்தது. இன்றைய தினம் அவர் விமானம் ஏறி டெல்லி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் பரவி இருந்தது. அவர் தனது தேர்தல் பரப்புரையை மாற்றியமைக்க முடிவெடுத்ததாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் அமித்ஷாவை சந்திக்கும் பிளான் இல்லை, திட்டம் இல்லை என அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அதிகாரத்தை விட தன்மானமே முக்கியம் என்றும் மழை காரணமாகவே பரப்புரை பயணம் ஒத்திவைக்கப்பட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதாவது டெல்லி பயணம் எடப்பாடி பழனிசாமி மேற்கொள்ள இருக்கிறார். டெல்லி பயணம் மேற்கொண்டு அமித்ஷாவை சந்திக்க இருக்கிறார். உள்கட்சி பிரச்சனை, அமித்ஷா அதாவது நமது செங்கோட்டையனுடைய பிரச்சனையை அமித்ஷா முன்னிலையிலே பேச்சுவார்த்தை என்பது பேச போகிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் இணையதளங்களிலே வெளியாகி கொண்டுதான் இருந்தது. அதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. நீங்கள் டெல்லி பயணம் சென்று அமித்ஷாவை சந்திக்க இருக்கிறீர்களா? உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷாவை சந்தித்து உங்கள் கட்சி பிரச்சனையை பற்றி பேச இருக்கிறீர்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி என்பது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரம் என்பது எங்களுக்கு முக்கியம் கிடையாது, தன்மானம் மட்டும்தான் முக்கியம். நான் என்னுடைய பரப்புரையை, அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே பரப்புரையை ஒத்தி வைத்திருப்பது மழையின் காரணமாகத்தான் நான் ஒத்தி வைத்திருக்கிறேன் தவிர மற்றபடி வேறு எந்த காரணங்களும் கிடையாது. நான் ஏன் டெல்லி பயணம் செல்ல வேண்டும்? அவர்கள் இங்கே வந்து என்னை சந்திக்கட்டும். எனக்கு தன்மானம் தான் முக்கியம், ஆட்சி அதிகாரம் என்பது எனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக பேச ஆரம்பித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லி பயணம் மேற்கொண்டால் அவர்கள் கண்டிப்பாக அதிமுக ஒன்றிணைய வேண்டும். சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, அதே போல செங்கோட்டையன் போன்றவர்கள் எல்லாம் அதிமுகவிலே நீங்கள் ஒன்றிணைக்க வேண்டும் எனத்தான் சொல்வார்கள் அப்படிங்கிறது நன்றாக தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை அவர்கள் ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. அதாவது ஒன்றிணைப்பு என்பது சாத்தியம் என்பது இருக்கிறது. இப்ப ஒன்றிணைந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அதிமுகவிலே பிரச்சனை என்பது எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு அதிமுக பல பிரச்சனை சந்திக்கும். இறுதியாக சசிகலா அம்மையார் அதிமுகவுடைய முதன்மையான ஒரு நபராக மாற்றம் செய்யப்படுவார். அன்றிலிருந்து அதிமுக ஒரு குடும்ப கட்சியாக, அடிமை கட்சியாக மாற்றம் செய்யப்படும். மன்னார்குடி மாஃபியா குடும்ப கட்சியாக அதிமுக மாற்றம் செய்யப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்குத்தான் வழிவகை செய்யாமல் இருந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. டெல்லி பயணம் என்பது எனக்கு தேவை கிடையாது, எனக்கு தன்மானம் தான் முக்கியம் என ஒரே அடியாக பேசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.